பத்திரகாளி, ரேஷன் கடைக்கு போவோமா? ஆ போவோம்க்கா. இந்த அமுதா வரேன்னு சொன்னா வந்தோனையும் போவோம். ஏண்டி மாமலா வாட்டமா இருக்கு? என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்னடி ஆச்சு? அதான் அந்த மனுஷன் மொத்த பணத்தையும் பறி கொடுத்துட்டு உக்காந்துருக்கிறதே. அதான் என்ன பண்றது எது பண்றதுன்னு ஒரே யோசனையா கிடக்குக்கா. நீ எதுக்கு வருத்தப்படுற? அந்த ஆளு உனக்கு பண்ணுனதுக்கு தான் இப்ப அனுபவிக்கிறான். ஏக்கா, என்னதான் அந்த மனுஷன் எனக்கு எதுவும் செய்யலை வைக்கலனாலும் அந்த மனுஷன் என் புருஷன் இல்லையா? ஆ, நீயே சொல்லு, புருஷன் தானே. அப்படி இருக்கும்போது அந்த ஆளுக்கு ஒரு கஷ்டம்னா அது என்னையும் தானே பாதிக்கும். அதுதான் என்ன பண்ண போகிறோமோ தெரியல. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நம்மளும் சாப்பிடலாம், அந்த ஆளும் சாப்பிடாம ஊரில் இன்னொருத்தன் சாப்பிடும்போது எப்படி பொறுத்துக்க சொல்கிற? சரி விடு, நான் ஏதாவது உங்கள் மாமா கிட்ட பேசி ஏதாவது பண்ண சொல்கிறேன். ஐயோ வேணாங்க்கா, ஏற்கனவே மாமா கிட்ட போய் இந்த ஆள் வாயை விட்டுவிட்டு வந்துட்டது, மாமா சப்புன்னு நாலு போட்டு அனுப்பியிருக்கிறது. இதில் மறுபடியும் வேற மாமா செஞ்சு மறுபடியும் இந்த ஆள் திருந்துற ஆளா? நல்லா செய்யறதெல்லாம் வாங்கிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் இவன் வேதாள முருங்கை மரம் ஏறின கதையாகவே தான் இருப்பது. அதனால் படட்டும். ஆனால் என்ன கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இங்கே பாரு, ஒரே ஒரு விஷயந்தான், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது அப்படியெல்லாம் கையை விட்டு போகாது சரியா? உழைச்ச காசு நம்ம தேடி வந்தே தான் தீரும். அப்படியெல்லாம் இப்போ இருக்கிற அரசாங்கம் விட்டுறாது. காசை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. நல்லபடியாக இருக்கத்தான் போறீங்க. யோசிச்சு முடங்கி உக்காந்துராத, முயற்சி பண்ணணும், காசு கிடைக்கிறதுக்கான வழியை தேடணும். அக்கா நான் இருக்கேன், நான் எல்லாம் பார்த்துக்குவேன். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா. என்ன முதா வண்டியா ரேஷன் கடைக்கு போவோமா? ஏக்கா அதெல்லாம் இருக்கட்டும், டிவியை பாத்தீங்களா இல்லையா? என்ன டிவியில? ஏக்கா உங்க புருஷன் நம்ம ஊர்க்காரவங்களே டிவியில தான் வந்துகிட்டு இருக்காங்க. என்னடி பத்திரகாளி, உன் புருஷன் என்ன டிவியில எல்லாம் வராரா? படம் கடை எதுவும் நடிச்சிருக்காரோ? ஏக்கா முக்கியமான இடத்துல நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு என்ன அமுதா சொல்ற? அட இருங்க, நான் டிவியை போடுறேன். அரியாத்தி, என் புருஷன் தான். ஐயோ ஐயோ, இத்தனை பேர் ஏமாந்துருக்காங்களா? என்ன ஜானகி சம்பந்தியோட மூஞ்ச இப்படி இருக்கு? செம்ம அடி போலக்கா. இருங்க சவுண்டு வைக்கிறேன்.
இவர்கள் அனைவரிடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பண மோசடி செய்திருக்கிறார் இந்த பெண்மணி. இவருடன் சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணிய சுந்தரி என்ற பெண்ணை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் விரைவில் சிக்குவார் என்று நம்புகிறோம். அவர்கள் சிக்கிய சமயத்தில் இவர்கள் எவ்வளவு பணம் பறிகொடுத்திருக்கிறார்களோ அந்த பணத்தை மீட்டு தரப்படும்.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இருந்த குடும்பம் இப்படி மான மரியாதையே வாங்கிட்டதே இந்த மனுஷன். காசு அப்படி கொண்டு போய் கொடுக்க சொல்லுதா? இவங்க எல்லாம் சோறு சாப்பிட்றாங்களா இல்ல வேற ஏதாவது சாப்பிட்றாங்களா? புத்தி இல்ல. இத்தனை பேரும் அம்பிட்டு காசு இருந்துச்சுன்னா வீட்டுக்கு ஒரு நகை நட்டை வாங்கலாம், இல்ல வீட்டுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யலாம், அப்படி எதுவும் பண்ணிருக்கலாம். அதை விட்டு விட்டு எடுத்து கொடுக்குறானுங்களே. ஊர் உலகமே தெரிஞ்சு போச்சுக்கா, வெளியே தலை காட்ட முடியல. நம்ம ஊர் பேரை சொன்னாலே அந்த மோசடி பண்ண குடும்பமே அந்த ஊர் தானே அப்படின்னு கேக்குறாங்க. இதுல உன் புருஷனுக்கு மூஞ்ச பாரு.
உனக்கு காசு கொடுக்கறதுக்கு முடியல, ஊர்ல உள்ளவங்களுக்கு காசை கொடுத்துட்டு நிக்கிறத பாரு. ஐயோ, இனி வெளியே தலை காட்ட முடியுமா? நம்மளோட இதுக்கெல்லாம் இப்படி டிவியில வந்தா நாலு பேர் என்ன நினைப்பாங்க? ஏக்கா, ரேஷன் கடையில வேற அரிசி பருப்பு தீந்து போயிடும். என்ன போவோமா இல்லை நாளைக்கு எதுவும் போய்க்குவோமா? என்ன பண்ணி தொலைகிறது? இவங்க பண்ற பாவத்துக்கு வீட்டில் இருக்கு என் நிரஞ்சன் தான் அனுபவிக்கணும். வாங்க போய் அதையாவது வாங்கிட்டு வந்து போடுவோம். இந்த சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு இன்னும் பத்தாயிரம் ரூபாய அப்படியே டிப்ஸா வாங்கிட வேண்டியதான். மேடம் மேடம்,
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல கத்தட்டிக்குது, காத்து ரொம்ப நாத்தட்டிக்குது, சைடா பார்த்தா குப்பை மேடுமா குப்பை மேடுமா, பச்சை கலர் பொரி பிரியாணி அச்சிக்கிடி நடிக்க வரியா நீ கச்சோம் அங்க பைட்டு பைட்டுமா.
என்ன இந்த மேடத்துக்கு கூப்பிட்டாலே கேட்க மாட்டேங்குது. Madam madam,
C, ஒரு எக்ஸசைஸ் கூட பண்ண விட மாட்டேங்கிறாங்க. கமன்.
வணக்கம் மேடம்.
ஹே மேன், கண்ணு கூசுது, முதல்ல அந்த கண்ணாடியை மூடு.
கண்ணாடியா? எங்க மேடம்?
உன் பல்லது சொன்ன மேன், கண்ணாடியை மூடு.
இப்ப ஓகேவா madam?
Okay, tell me I say.
Madam, நீங்க ரொம்ப வசதியா இருப்பீங்கன்னு சொல்லி உங்களுக்கொசரம் நம்ம ரெஸ்டாரண்ட்ல போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க மேடம், சாப்பிட்டீங்க மேடம்.
Hey man, ரொம்ப அதிக பிரசங்கித்தானமா பண்ணாத, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நான் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ சொல்லக்கூடாது, ஓகே?
எனக்கு தெரியும் மேடம், ஆனா நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்ல மேடம், அதுக்கோசரம் தான் நல்ல சாப்பாடா உங்களுக்கோசரம் நெய்யிலேயே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம் மேடம்.
ஹோ, அப்படியா?
ஆமா மேடம், உங்களை மாதிரி நல்லவங்களை பார்க்கறதுக்கே அந்த ஏழுமலையான் புண்ணியம்ல மேடம். எனக்காக பத்தாயிரம் ரூபாய் டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. உங்களை மாதிரி நல்ல மனசு வேற யாருக்காவது வருமா? உங்களை மாதிரி நல்லவங்க இந்த உலகத்துல இருக்கிறதால தான் மேடம் மழையே பெய்யுது.
<laughs> Super, you touch my heart man.
<laughs> இந்தாங்க மேடம், சாப்பிடுங்க madam.
Okay, okay. Okay, what is this?
Ma'am, இது உங்களுக்கோசரமே வாட்டர் மெலன்ல செஞ்சுட்டு வந்தேன் மேம்.
Oh, juice.
ஆமா மேம், சாப்பிடுங்க மேம்.
எனக்கு இப்போ பசி இல்லை, ஸோ நீயே சாப்பிடு.
மேம், இது உங்களுக்கோசரம் செஞ்சுட்டு வந்தது. ரொம்ப வசதியான சாப்பாடு. இது நான் எப்படி மேம் சாப்பிடுறது?
என்னை பற்றி நல்ல விதமாக யோசிச்சல, அதுக்காக தான் நல்ல சாப்பாடு உன் வாழ்க்கையில் நீ சாப்பிட்டுப்பியான்னு கூட தெரியாது, அதனால தான் சொல்கிறேன் சாப்பிடு.
உங்களுக்கு கொண்டு வந்ததை நான் சாப்பிட்டேனா கீழே திட்டுவாங்க மேடம்.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, நானும் சொன்னேன்னு சொல்லுகிறேன், நீ சாப்பிடு.
ரொம்ப நன்றி மேடம்.
நான் ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். அப்படி சம்பாதிச்சும் அடுத்தவங்களை ஏமாத்தக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிற ஒரு மனுஷி. அப்படியாப்பட்ட மனுஷிக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சிருக்க. அதுக்காகவே நான் உனக்கு என்ன வேணாலும் செய்வேன். நீ சாப்பிடு.
மேம், என்கிட்ட காசு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு கோயிலே கட்டிடுவேன் மேம்.
<laughs> ஓகே ஓகே ஓகே, சாப்பிடு. சரியா இருக்காமா?
ஆ சரியா இருக்கு சார், விடுங்க.
அங்கே நீ தான் பொங்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும். அந்த நேரத்தில் சேலை எது கலந்துருச்சு அப்படி இப்படின்னு தான் சொல்லக்கூடாது. டைட்டாக இருக்கு தானே?
ஆ அதெல்லாம் பின்னு குத்திட்டே.
உங்கள் அம்மாவும் அப்பாவையும் காணோம், இவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்தால் வரசா போயிட்டு வரலாம். சாயங்காலம் மழை வேற வந்துக்கிட்டு இருக்குது.
அப்பதான் அத்தை ஃபோன் பண்ணேன், கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க.
சரி, நான் பைய கொடுத்தனே, அதெல்லாம் உள்ளே வச்சாச்சா காரில்?
ஆ எல்லாமே வச்சுட்டேன் அத்தை.
சரிம்மா சரி.
காலையில நேரமாவே ஃபோன் பண்ணேன், கிளம்புங்கப்பான்னு. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
அண்ணே, ஜன்னல் பக்கத்தில் நான் உட்காந்துக்கிறேனே.
லூசு, இது என்ன பஸ் தான் நீ சீட்டு போட்டுட்டு வரதுக்கு? எங்க இடம் இருக்கோ அங்கதான் உட்காந்தாகணும்.
எனக்கெல்லாம் தெரியாது, நான் விண்டோ சீட்டில் தான் உட்காருவேன்.
என்னப்பா எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? பையெல்லாம் எடுத்து வச்சாச்சு தானே? பைய எடுத்து வச்சாச்சு. அம்மா சாப்பாடு கிளறுனாங்களா, எல்லாமே எடுத்து வச்சாச்சுப்பா. ஆ சரியா சரியா. வாழல இல்லப்பா, போற வழியில அம்மா பாக்கு மரத்துல அந்த பிளேட் இருக்கும்ல, அது வாங்கிக்கலான்னாங்க. ஆ சரியா சரி சரி. மச்சான் மணி ஆயிடுச்சுங்களா? இல்ல மச்சான், கரெக்டான நேரத்துல தான் வந்தீங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பணும். வாங்க வாங்க.
ஏப்பா எத்தனை மணிக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், இப்பதான் வரீங்க?
இல்லம்மா, அங்க மாட்டுக்கு போய் தண்ணி காட்டிட்டு கட்டி விட்டு வரணும்ல, நல்லா இருக்கும்போது வரதுக்கு சாயங்காலம் ஆகும்ல, அதான்.
கோயிலுக்கு போகிறது என்ன சேலை கட்டிட்டு வந்திருக்கா பாரு, கருப்பு சேலை. இவளையெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. மண்டையில மூளை இருக்கா இல்லை களிமண் இருக்கான்னு தெரியல.
ஏப்பா நீங்களாம் எதுவும் செஞ்சு கொண்டு வரலையா?
என்னத்தம்மா செஞ்சு கொண்டு வரணும்? கோயிலுக்கு தானே வர சொன்னீங்க.
ஏப்பா காலையில எந்திரிச்சதுல இருந்து அத்தை தக்காளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அப்புறம் அதுக்கு துவையல் அது இதுன்னு எல்லாமே செஞ்சாங்க. நீங்க எதுவும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏமா சும்மா வெறும் கையை ஆட்டிட்டு வந்துருவியா? எதுவும் செஞ்சு எடுத்துட்டு வர மாட்டே?
ஏண்டி நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்கன்னா அதுக்கு நீங்க தான் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வரணும். நான் என்னத்த செஞ்சு எடுத்துட்டு வரணும்?
ஆமா, நான் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டிருக்கேன், நீ வேற வீடு தானே.
உங்க அம்மாவுக்கு அப்பப்ப மண்டை கழன்றும், அவங்க குலதெய்வன்றதே மறந்துடும். ம் பிறந்த மக்கா எந்த வேலையும் செய்யணுன்ற எந்த அவசியமும் இல்லை. வீட்டுக்கு வந்த மருமகத்தை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். அப்ப வீட்டுக்கு வந்த மருமவளுக்கு தானே மொத்த சொத்தும், பிறந்த மக்களுக்கு எதுவும் தேவையில்லைல்ல. அதான் அவங்க வேற வீட்டுக்கு போயிட்டாங்களே. ஆ அது எப்படி வரும்? அந்த சொத்துலயும் எங்களுக்கு பங்கு இருக்குது. நான் என்ன ஊரா வீட்டுல பிறந்தேன், எங்க வீட்டுல எல்லாம் பிறந்தேன்? ம் நாத்தனாருங்களாம் நல்லா உஷாரா தான் இருக்கீங்க. வீட்டுல வேலை செய்யணும்னா வீட்டுக்கு வந்து மருமவ செய்யணும். அதுவே வீட்டுல சொத்து பங்கு பிரிக்கணும்னா வீட்டு மருமவளை விட நான் பிறந்த மக்கா எனக்கு வேணும்னு கேட்பீங்க. நல்லா உஷாராத்தாமா இருக்கீங்க.
ஐயையோ, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவாங்க. மச்சான் கிளம்பிருவோமா? கிளம்பிருவோம் மச்சான். எப்பா வண்டி எடுங்கப்பா போவோம்.
ஏ நாத்தனாரே, என் வீட்டு குலதெய்வத்துக்கு தான் நீ வர. வா வா, அங்கே உன்னை எப்படி பெண்டு நிமித்தி வேலை வாங்குறேன்னு. நீயும் வா. நீ என்ன வேலை வாங்குறியா இல்லை நான் உன் பெண்டை நிமித்துறனான்னு பாரு.
அத்தை கேஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேம்மா. என்னை யாராவது வான்னு கூப்பிட்றாங்களான்னு பாரு, அந்த அளவுக்கு ஆகி போயிட்டேன் நான். ம்
ஏ எருமை, வண்டியில ஏறாம ஓரமா நின்னுகிட்டு இருக்க, ஏறு. இல்லைன்னா ஓனால எலும்பு சம்பளத்தை ஏத்துற மாதிரி ஏத்திட்டு போயிருவான்.
எருமையா இரியா, உன்னை ஒரு நாள்ல ஒரு நாள் முட்டி தூக்கி வீசுறேன். நான் வந்து உக்காரு. நான் வந்து தான் இருக்கு, வந்து உக்காரு.
மாப்பிள்ள வண்டி எடுங்க மாப்பிள்ள. ஆ சரிங்க மாமா.
அரிசி போட மாட்டாங்கன்னு பார்த்தா அரிசியும் போட்டுட்டாங்களேம்மா. இதை தூக்கிக்கிட்டு போகிறதுக்குன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். நம்ம இங்கேயே எங்கேயாவது ஒரு கடையில் இறக்கி வச்சிருவோம். சாயங்காலம் வரும்போது அவரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லிடுவோம், சரியா?
இங்க கடையில் எங்கேயாவது வச்சோம்னா யாராவது எடுத்துக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது?
ஏம்மா அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்கம்மா, நல்லா நம்ம கட்டி கட்டி வைப்போம்.
சரி, மாப்பிள்ளை வரத்துக்கு ராத்திரியாகும் மேடி.
அம்மா அதெல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அதெல்லாம் அவர் எடுத்துகிட்டு வந்துடுவார். இருங்கம்மா அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ, ஏங்க எங்கே இருக்கீங்க? ஆ இந்த ரேஷன் கடைக்கு வந்தோம், இந்த ஜாமான் வாங்கினோம். அது வேறு அரிசியும் வேற போட்டாங்களா, அதை தூக்கிட்டு போக முடியாது. ஆ அந்த பழக்கடையில் வச்சுட்டு போகிறதா? ஆ சாயங்காலம் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா? சரிங்க. ஆ சரி, ஆ சரி வச்சிட்றேன். ஆ ஆ அப்புறமேட்டுக்கு கூ வரும்போது ஃபோன் பண்ணுங்க. ஆ சரி வைக்கிறேன். ஆ
என்ன வண்டி மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
ஏதோ மீட்டிங்க்கு போய்கிட்டு இருக்காராமா, அதனால் வச்சுட்டு போ, நான் சாயங்காலம் வரும்போது எடுத்துகிட்டு வரேன். ஏதோ பழக்கடை ஒரு ஃப்ரெண்டு கடை இருக்குது, அங்கே வச்சுட்டு போனார்.
சரி அப்ப அங்கேயே வச்சுட்டு போவோம். சரி தூக்கு. ஏக்கா உங்க சம்மந்தி குடும்பங்க. சாந்தி, உமா, அண்ணி வாங்க. நீ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்க நல்லா இருக்கோமா. நீ நல்லா இருக்கியா? உமா நல்லா இருக்கியாம்மா? பாப்பா எங்க?
வீட்டிலங்க துருவாக்குட்டி நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்காம்மா. என்ன பத்திரகாளி நீ வீட்டு பக்கமே இப்பெல்லாம் வரமாட்டேங்கிறீங்க? வரணும். அன்னைக்கு மகா பேசுனதுல இருந்து நீங்க ஃபோன் பண்றதுல வீட்டு பக்கம் வரதும் இல்லை. ஏன் இப்படி இருக்கீங்க? நம்ம வீடு, வந்துட்டு போங்க. வாரேன் சாந்தி. எப்போ வளகாப்பு வச்சிருக்கீங்க?
அடுத்த வாரத்தில் தான் அத்தை வைக்கிறோம். கொஞ்சம் காசு ஏற்பாடு பண்ணோம், அது கிடைக்கல, அதான் கொஞ்சம் நாள் தள்ளி போய்கிட்டு இருக்குது.
ஏன் என்னாச்சு?
நாங்கள் இப்போ வடை போண்டா செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த கடை ஓனரு இப்போ கொஞ்சம் காசு நெருக்கடியில் இருப்பார் போல், அதனால காசு இல்லைன்ட்டாரு. அதனால தான் இப்போ அட்வான்ஸ் கொடுக்க முடியல மண்டபத்துக்கு. அப்படி எதுவும் கொடுத்துருந்தா இந்த வர திங்கக்கிழமை விசேஷம் வைக்கிறதா இருந்துச்சு. அதுக்குள்ளே அது கொஞ்சம் நாள் தள்ளி போகுது, என்ன நேரங்காலமோ. அதான் இப்போ அங்கே இங்கேன்னு கடனை உடனே வாங்கி கட்டணும். கட்டிட்டு தான் நாளைக்கு போய் அட்வான்ஸை கொடுத்து ஆக வேண்டிய வேலையை தொடங்கணும்.
எம்பிட்டு பணம் தேவைப்படுது?
அறுபதாயிரரூபா சொன்னாங்க மண்டபத்துக்கு.
இப்போ பதினஞ்சாயிரம் கட்டிட்டோம், இன்னும் மீதி பணம் கட்டணும்.
இப்படி நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டு எதுக்கு மண்டபத்தில் வைக்கிறீங்க? வீட்டை சிம்பிளா வச்சுட்டு போலாம்ல. நாலு பேர்த்த கூப்பிட்டு வளகாப்பு வச்சு எல்லாம் பண்ணிக்கலாம்ல. பிள்ளைங்களுக்குன்னு கல்யாணம்னு ஒன்றும் பெருசாக பண்ணலை, இதை தான் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதான் எப்படியும் மகாவுக்கு நாங்கள் வர்றது பிடிக்காது. இருந்தாலும் என் புள்ள விசேஷம் நல்லபடியாக நடக்கணும். நம்ம எப்படியும் லோன் போட்டு வாங்கின காசு இருக்குது, அதை கொடுத்து இப்போதைக்கு விசேஷத்தை நடத்த சொல்லுவோம். இப்போதைக்கு இங்கே எதுவும் பேச வேணாம். அப்புறமேட்டுக்கு மாப்பிள்ளைக்கு ஃபோனை போட்டு சொல்லி காசை கொடுத்து விசேஷத்தை ஜாம் ஜாம்னு பண்ணுவோம். அந்த மனுஷனை நம்பி ஒன்றும் வேலைக்காகாது. அம்மாவா இந்த இடத்துல நான் செஞ்சு தான் ஆகணும், ஒதுங்கி நிற்க முடியாது. என் மவளுக்கு வேணா நான் வேணான்னு இருக்கலாம், ஆனால் அப்படி நான் ஒன்றும் ஒதுங்கி போகிற அளவுக்கு என் மனசு இடம் கொடுக்காது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் வெற்றி செல்வி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தினேஷ், பாலா, ரோஷினி. மகத்து, நீங்க அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.